வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம கிச்சன்ல நிறைய மாடர்ன் பொருள்கள், mixer, grinder, air fryer, fridge, online order எல்லாமே இருக்கு. ஆனா ஒரு காலத்துல இந்த வசதிகள் எதுவும் இல்லாம இருந்தாலும் வீடு முழுக்க சந்தோஷம் இருந்துச்சு. அதுதான் நம்ம 90s கால கிச்சன் வாழ்க்கை. காலை எழுந்தவுடன் அம்மா அடுப்பில் தீ மூட்டுற சத்தம், வெந்தய கஞ்சி வாசம், காபி டிகாக்ஷன் வாசம், அந்த வாசத்திலேயே நம்ம நாள் ஆரம்பிச்சிடும்.
மிக்சர் இல்ல, அம்மி கல ஆட்டுக்கல் தான். அம்மா அரைக்குற சட்னி சுவை இப்போ எவ்வளவு செய்தாலும் அந்த டேஸ்ட் வரவே வராது. டிபன் பாக்ஸ்ல இட்லி, தோசை, எலுமிச்சை சாதம், தக்காளி சாதம். அம்மா கை ருசிதான் உலகத்திலேயே பெஸ்ட். ஸ்கூலுக்கு போய் நண்பர்களோட உன் டிபன் கொடு, என் டிபன் வாங்கன்னு மாற்றி சாப்பிடுற சந்தோஷம், அதுதான் உண்மையான ஃபீஸ்ட். மாலை நேரம் ஆனா கிச்சன்ல அம்மா பஜ்ஜி, போண்டா, சுண்டல் செய்வாங்க. அந்த வாசம் வெளியே போன உடனே நம்ம பசங்களெல்லாம் ஓடி வீட்டுக்குள்ள வருவோம். அப்போ மொபைல் இல்லை. கார்ட்டூன் நேரம் வரைக்கும் வெளியிலேயே விளையாட்டு, கபடி, கண்ணாமூச்சி, கில்லி. வியர்வை வடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தா அம்மா கைகளை கழுவிட்டு சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு பிளேட்டுல சாப்பிடுற சூடு சாதம், அதுதான் சொர்க்கம். ஃப்ரிட்ஜ் இல்லாத காலம். அன்னிக்கே சமைச்சது அன்னிக்கே முடிஞ்சிடும். அதனால வீணா போகாது. அன்பா பகிர்ந்து சாப்பிடுவோம். தீபாவளி, பொங்கல் விழா வந்தா முழு கிச்சன் ஒரு பண்டிகை மாதிரி இருக்கும். அதுல லட்டு உருட்டுறது, முறுக்கு சுற்றுறது, அதிரசம் வறுக்குறது. நாம பக்கத்துல நின்னு காத்திருந்து ஒரு துண்டு கொடுங்கன்னு கேக்குறது. அந்த சின்ன சின்ன சந்தோஷங்கள் தான் இப்போ பெரிய நினைவுகளா மாறிருக்கு. இப்போ எல்லாம் வசதி அதிகம். ஆனா அந்த அம்மா கை ருசி, அந்த குடும்பம் சேர்ந்து சாப்பிடுற நேரம், அந்த குழந்தை சிரிப்பு, அது 90ஸ்ல தான் இருந்த உண்மையான செல்வம். அதனால நண்பர்களே, நம்ம கிச்சன் சும்மா சமைக்கிற இடம் இல்ல. அது நம்ம நினைவுகள் பிறந்த இடம். அது நம்ம குழந்தை பருவ சொர்க்கம். 90s kitchen வாழ்க்கை முழுக்க மறக்க முடியாத வாசம்.